யார் இந்த சனத்குமாரர்? இந்து சமய புராணங்களில் படைப்பு கடவுள் பிரம்மா முதன் முதலாக படைத்ததாக சொல்லப்படும் நால்வரில் ஒருவர் சனத்குமாரர். மற்ற மூவர் சனகர், சதானந்தர், சனாதனர் என்பவர். இவர்கள் நால்வரையும் படைத்தல் தொழிலில் ஈடுபடச் சொன்னார் பிரம்மா. ஆனால் அவர்கள் தோன்றிய உடனேயே ஆன்மீக அறிவில் சிறந்த நித்திய பிரம்மச்சரிய வாழ்வை மேற்கொண்டனர். பரம்பொருளின் தியானத்தை தவிர வேறு எதிலும் அவர்கள் மனம் செல்லவில்லை. புராணங்கள் இவர்கள் மற்றவர்களுக்கு உபதேசித்ததை பற்றி நிறையவே கூறுகிறது. சனத்குமாரர் எழுதியதாக கூறப்படும் சனத்குமார சம்ஹிதை எனும் நூல் பாஞ்சராத்திர ஆகமம் வைணவர்களால் போற்றப்படுகிறது. சாந்தோக்கிய உபநிடதத்தில் நாரதருக்கும் சனத்குமாரருக்கும் ஒரு நீண்ட உரையாடல் அதன் 7வது அத்தியாயத்தில் விவரிக்கப்படுகிறது. ஒரு பூமா வித்தை என்ற வேதாந்த கருத்து. அல்பமான பொருளில் சுகம் கிடையாது, அனந்தமான பரம்பொருளில்தான் சுகம் என்பதை சனத்குமாரர் நாரதருக்கு உபதேசிக்கிறார். குருட்சேத்திர போர் தொடங்குவதற்கு முன் பேரரசன் திருதராஷ்டிரனுக்கு அவர் உடன் பிறந்த விதுரன் பல நீதிகளை எடுத்துரைக்கும் ஒரு இரவு. இந்த நீதிகள் அடங்கியதுதான் விதுர நீதி என்ற புகழ்பெற்ற நூல். அதில் சாகாநிலை என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார் விதுரர். திருதராஷ்டிரனுக்கு தன் 100 புதல்வர்களும் போரில் சாகா நிலையை அடைய வேண்டும் என்ற ஆசை. இதனால் தூண்டப்பட்டு தனக்கு இறவா நிலையை பற்றி சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். விதுரர் தன் யோக சக்தியினால் தேவலோகத்திலிருந்த சனத்குமாரரை உடனே அழைக்க அவர் திருதராஷ்டிரரின் கேள்விக்கெல்லாம் விவரமாக பதில் சொல்கிறார். இது மகாபாரதத்தின் உத்தியோக பருவத்தில் ஒரு 3 அத்தியாயமாக விவரிக்கப்படுகிறது. இம்மூன்று அத்தியாயங்களுக்கும் சனத்சுஜாதீயம் என்று பெயர். வேதாந்த தத்துவங்கள் வெகு எளிமையாக விளக்கப்பட்டிருக்கும் நூல்.